En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். helmet போடுறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைக்கவசம் தலையை மட்டும் பாதுகாக்கிறதுல அது போக இன்னும் 3 முக்கியமான விஷயங்களை பாதுகாக்குது. அந்த நுணுக்கமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளார இப்போ நம்ம போகலாம். நம்பர் ஃபஸ்ட்டு, நம்மளுடைய முகத்தை பெரிய அளவில் பாதுகாக்குது. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வைங்களேன், தலையில் அடிபடும். தலையில் அடிபட்டால் பல பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும், உயிர் கூட போகலாம். அதை பாதுகாக்கிறதுக்கு ஹெல்மெட்டை வந்து கட்டாயம் பயன்படுத்தணும்ன்ட்டு கவர்மெண்ட் சொல்லுது. நம்மளை விரும்பக்கூடிய எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. காவல்துறையும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல இதை தாண்டி முகத்தை எப்படி பாதுகாக்குது அப்படின்னா, பெரும்பாலும் சில நேரங்களில் வந்து தலைகளில் பயங்கரமாக அடிபடும். ஆனால் நிறைய பேர் உழும்போது பார்த்தீங்கன்னா முகத்துலேயும் பெரிய அளவில் அடிபடுது. முகத்தில் ஒரு தீராத அல்லது மாறாத தழும்பு விழுந்துருச்சு அப்படின்னாக்க வாழ்நாள் முழுதும், எப்படி நம்ம வாழ்நாள் முழுதும் வந்து எப்போல்லாம் கண்ணாடியை பார்க்குறோமோ அந்த அப்போல்லாம் ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் பல நேரங்களில் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடங்களுக்கு போகும்போது, ச்சே இந்த தழும்பு மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிலாம் வந்து கொஞ்சமாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் இருக்கணும், வாழ்நாள் ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னா அந்த முகத்தை வந்து டேமேஜ் ஆக்காமல் பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு அந்த helmet ரொம்ப பெரிய அளவில் முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதனால் பயன்படுத்தணும். ரெண்டாவது இன்னொரு சூப்பரான விஷயம் என்னென்னா கண்கள். கண்களை எப்படி helmet பாதுகாக்கும் அப்படின்னீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நிறைய பேர் இதை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. பைக்கில் போகும்போது பார்த்தீங்களா எல்லாருமே இந்த இப்படி தான் போவாங்க. அப்படி இல்லைன்னா வேகமாக போகிறவங்க கூட இருந்தா இப்படி தான் போவாங்க. அந்த மூஞ்சி வந்து இப்படியே தான் இருக்கும், இப்படி சுருக்கிட்டே தான் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற மாதிரி சுருக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் முகம் வந்து நார்மலாக இருக்காது. அதாவது இப்படி போவாங்களா, இப்படி போக மாட்டாங்களா, அல்லது இப்படி போவாங்க, இப்படி போக மாட்டாங்க. எப்படினாலும் சரி இப்படி ஏதோ ஒரு சுருக்கல் இருக்கும். அது காரணம் என்ன? ஃபோர்ஸாக அந்த காற்று வந்து அடிக்கிறது, அந்த வெக்க காற்று அடிக்கிறது, அப்புறமேட்டு தூசி காற்று உள்ளே போகிறது. ஸோ அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் இப்படியே போவாங்க. நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டே இப்படி இப்படியே போவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஹெல்மெட்டை போடுறது நல்லது. ஏன் கண்ணாடி போட்டுக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. கண்ணாடி போடலாம், 100% போடலாம், தப்புலாம் இல்லை. ஆனால் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ண முடியும்? ஒரு கண்ணாடி எடுத்து இந்த பையில வைப்போம், ஏதாவது ஒரு விஷயத்தில் அது வந்து நறுக்கு முடிஞ்சு போயிடும். இல்லை வண்டியில் முன்னாடி வைப்போம், அப்போவும் அதே விஷயந்தான், தொலைஞ்சு போவோம், இல்லைன்னா மிஸ் ஆயிரும். நம்ம எங்கேயா போகிற இடத்துல கலட்டி கீழே வைப்போம், அப்படியே மறந்து வச்சுட்டு வந்துடுவோம். திருப்பி நம்ம போய் பார்த்தோம்னா இருக்காது. ஆனால் helmet அப்படிங்கிறது அப்படி கிடையாது. மேக்ஸிமம் பெரிய பொருளாக இருக்கிறனால மறக்க மாட்டோம். வண்டியிலேயே சில நேரங்களில் நம்ம வச்சுட்டு போவோம். ரேராக சில நேரங்கள் எங்கேயா எடுத்துகிட்டு போய் மறந்து போய் வச்சுட்டு வந்தாலும் திரும்ப போய் எடுத்தோம்னா அது இருக்கும். ஹெல்மெட்டை வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி காணாமல் போகும் நம்ம வச்சுட்டு வர இடங்கள்லேருந்து. ஸோ அதனால் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வேகமாக போகும்பொழுது, அதாவது மெதுவாக போகும்போது, தூசி நிறைந்த இடங்களில் போகும்போது ஹெல்மெட்டை போட்டு கண்ணாடியை மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் சேஃபாக இருக்கும். கண் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து ரெட்டாக இருக்கும், கோடு கோடாக இருக்கும், எல்லோவாக இருக்கும், பிளாக் கலர் கோடாக இருக்கும். அதெல்லாம் எதனால் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கலாம். சயின்டிஃபிக்காக நீங்கள் வந்து மருத்துவ ரீதியாக போனீங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம உணர்ந்த வரைக்கும், நம்ம நேரில் பார்த்த வரைக்கும் இது பெரிய காரணமாக வந்திருக்கு. இந்த கொசு உழுவுறது நிறைய நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை கசக்கிட்டே தான் இருப்போம், கண்ணுலேருந்து கண்ணீர் வடிஞ்சிக்கிட்டே இருப்போம். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்க நிச்சயமாக கண்கள் அழகாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கற்றுக்கிட்ட சில விஷயங்கள். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ரைட், கண்ணு மட்டும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அடுத்ததாக மூக்கும் இருக்குது. அது கண்ணில் அந்த கருவிழி கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வேறு மாதிரி டேமேஜ் ஆகிருக்கும், கலரே வேறு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து அதனால தான். ரைட், மூக்கு எப்படி பாதுகாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரை ஆகும். மூக்கு மட்டும் காந்துற மாதிரி இருக்கும், அப்படியே அனலாக இருக்கும், அப்படியே அது ஒரு அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும், அது கம்ஃபர்ட்டாகவே இருக்காது நமக்கு. எதனால் அப்படின்னா அந்த பைக்கில் போகும்போது வெக்க காற்று கரகரன்னு அடிக்கிறது. வெக்க இல்லாமல் குளிர் காற்றுல அடித்தாலும் அதுதான். ஏன்னா நார்மல் ஸ்பீடை விட அது வந்து நம்ம நடந்து போகும்போது ஓடி போகும்போது நம்ம உடம்பு தாங்கிக்கிறோம். ஏன்னா அது வந்து இயல்பாக உள்ள ஒரு ஸ்பீடு, இயல்பாக அடிக்கிற ஒரு காற்று. ஆனால் ஒரு புயல் காற்று அடிக்கும்போது நம்மளால் நார்மலாக முடியுமா? ஸோ அதுக்கு ஈக்குவலான தான் பைக்கில் போகிறது தான். ஏன்னா பைக் வந்து நம்ம மேனுவலாக எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபோர்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ அது வந்து செயற்கையாக உருவாகிற ஒரு ஃபோர்ஸை நம்ம உடம்பு தாங்கணும் அப்படின்னா அதுக்கு இன்னொரு செயற்கையான பொருளை பயன்படுத்துறதாலும் தப்பு கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஹெல்மெட்டை பயன்படுத்திங்கன்னா அந்த மூக்குள்ளே போகிற தூசி, மூக்குள்ளே போகிற அனல் காற்று, மூக்குள்ளே போகிற நார்மல் பனிக்காற்று, குளிர் காற்று எல்லாமே வந்து அதன் மூலமாக தடுக்கப்படும். ரைட், அதே மாதிரி காதும் பாதுகாக்கப்படுது, அந்த பனிக்காற்றுலேருந்து அதெல்லாமே பாதுகாக்கப்படுது. அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவான சில விஷயங்கள் அதை உள்ளே வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக இந்த பகலில் ட்ராவல் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக்கிலேருந்து இறங்கினோடனே அப்படியே சிரிக்க கூட முடியாது அவங்களால. என்னென்னா முகத்தில் அப்படியே ஒரு 3 லேயர் அப்புன மாதிரி இருக்கும். வந்த உடனே முகத்தை கழுவினா கூட அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். ஆனாலும் அதை வந்து அப்படி விரிக்க முடியாது, வைக்க முடியாது. தோல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும், அவ்வளோ கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். அது எப்படின்றத நீங்கள் பைக்கில் அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ நானும் ஃபஸ்ட்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறேன். பட் இப்போ ஹெல்மெட் போடுறதுனால அப்படி ஃபீல் பண்ணுறது இல்லை. அதுக்காக தான் சொல்கிறேன், ஹெல்மெட் போடுங்க. இல்லைப்பா எனக்கு ஹெல்மெட் போட்டால் காத்தோட்டமாகவே இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹெல்மெட்டை போட்டுட்டு கண்ணாடியை வந்து எடுத்து விட்ருங்க. அந்த காற்று வர்ற ஸ்பீடு வந்து குறையும். ஏன்னா இதுவும் வந்து 100% நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். இப்போ ஹெல்மெட் போடுறோம், போட்டு பயங்கரமாக வெக்கையாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் அந்த கண்ணாடி மட்டும் எடுத்து விட்டிங்கன்னா நம்ம ஹெல்மெட் இல்லாத போது வர்ற காற்றை விட அப்பம்போது வர்ற தூசியை விட ஒரு 50% வந்து கண்டிப்பான முறையில் அது குறையும். அந்த காற்றோட வேகம் வந்து குறைஞ்சிருக்கும். ஸோ காத்தோட்டமாகவும் இருக்கும், ரொம்ப பெரிய அளவில் நம்ம கண்ணையும் பாதிக்காது அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்கக்கூடிய உண்மை. ஸோ முகம் சேதத்திலிருந்து அப்புறம் முகத்தினுடைய தோள்களை பாதுகாக்கிறதுனா அந்த ஃபோர்ஸை வந்து தோல் தாங்கணும் இல்லையா, அது அந்த ஒரு பாதுகாப்பு. ரெண்டாவது மூக்கு, அதுக்கப்புறம் கண், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஹெல்மெட் போட்டால் பாதுகாத்து கொள்ளலாம். அதனால் தலைக்கவசம் நம்மளுடைய உயிர் கவசம் மட்டுமல்ல, நம்மளுடைய உடல் பாகங்களுடைய கவசமும் கூட, அதாவது தலையில் இருக்கக்கூடிய பாகங்களுடைய கவசமும் கூட நம்ம அழகை பராமரிக்கிறதுக்கு அது வந்து உதவும். மற்றபடி முடி கொட்டும் அது இதுன்னுலாம் நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது சில விஷயங்கள் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது டெய்லி எண்ணெய் தேய்க்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி ஹெல்மெட் போடாமல் வண்டியை எடுத்துகிட்டு போகாதீங்க, அது சிறப்பான ஒரு விஷயம் கிடையாது. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.